வணக்கம். செல்வகுமாரின் மதியம் இரண்டு மணி நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி எட்டு திங்கட்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர அதிகபட்ச மழைப்பொழிவு ஒரு சில இடங்களை பார்ப்போம். மேலும் வானிலை அமைப்பு, தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக போகிற மழை, பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொழிவு பல இடங்களில் கொடுக்க இருக்கிறது. இன்றைக்கும் மிக கனமழை பொழிவு பல்வேறு மாவட்டங்களில் கொடுக்க இருக்கிறது. எச்சரிக்கை எங்கே? உங்கள் பகுதிகளுக்கு மழைப்பொழிவு எப்படி? உங்கள் மாவட்டத்திற்கு எப்பொழுது மழை? மழை எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும்? இந்த அறிக்கையில் பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர அதிகபட்ச மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் இருநூத்தி நாற்பது மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்குங்க. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி இருபத்தி இரண்டு சென்டிமீட்டர். திருவாரூர் மாவட்டம் திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் இருபத்தி ஓரு சென்டிமீட்டர். மேலும் மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம், கடலூர் மாவட்டம் புவனகிரி பத்தொன்பது சென்டிமீட்டர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் பதினேழு சென்டிமீட்டர். கடலூர் மாவட்டம் சேத்தியார் தோப்பு, கடலூர் அண்ணாமலை நகர் பதினைந்து சென்டிமீட்டர். நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி, கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில், காரைக்கால், மேலும் கடலூர் மாவட்டம் தலைநகர் கடலூர் பதினான்கு சென்டிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் குடவாசல், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம், கடலூர் மாவட்டம் கொத்தவாச்சேரி, புதுச்சேரி புதுச்சேரி தலைநகர் பகுதி தலா பதிமூன்று சென்டிமீட்டர். கடலூர் மாவட்டம் லால்பேட்டை, விழுப்புரம் மாவட்டம் வானூர், கடலூர் மாவட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் பனிரெண்டு சென்டிமீட்டர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர், மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான், மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பதினோரு சென்டிமீட்டர். மேலும் திருவாரூர் மாவட்டம் பாண்டவையார் தலைப்பு, தஞ்சாவூர் மாவட்டம் கீழ் அணைக்கட்டு பகுதி, மேலும் காஞ்சிபுரம் மாவட்டம் சத்யபாமா பல்கலைக்கழகம், கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், மேலும் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா அலுவலகம், மேலும் நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு பத்து சென்டிமீட்டர். பத்து சென்டிமீட்டர்லேயே ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது. இதற்கு பார்த்தீங்கன்னா மழை காலத்திலே இன்றைக்கு தான் அதிகப்படியான மழைப்பொழிவு இதுவரைக்கும் பெய்யாத மாவட்டங்களில் பொழிந்திருக்கிறது. வானிலை அமைப்பை பார்ப்போம். இலங்கைக்கு தெற்கு புறம் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தீவிரமடைந்திருக்கிறது. இதற்கு மழைப்பொழிவை சாதகப்படுத்தும் அமைப்பில் வெப்பக்காற்றும் குளிர்காற்றும் தமிழ்நாட்டில் இணைய தொடங்கி இருக்கிறது. காலை முதல், அதாவது அதிகாலை முதல் விழுப்புரம் மாவட்டத்தோட மரக்காணம் பகுதியிலையும், செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் மற்றும் மேல்மருவத்தூர், அச்சிரப்பாக்கம் பகுதிகளில் கொட்டி தீர்த்த மழை தொடர்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேலும் தொடரும் மழை காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் மழை தொடங்கி இருக்கிறது. மேலும் புதுச்சேரி பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கி தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில் மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கும் பரவலாகி கொண்டிருக்கிறது. கடலோரமும் மழைப்பொழிவு தொடங்கி கடற்கரையை நெருங்கி கொண்டிருக்கிறது. கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் காரைக்கால், நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டம், அரியலூர் மாவட்ட பகுதிகளை கடற்கரையிலிருந்து மழை கடற் கடற்பகுதியிலிருந்து கடற்கரையை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய மழை இன்றைக்கு மாலையிலிருந்து தீவிரப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் ஏற்கனவே சிவகங்கை மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கிறது. சேலம் மாவட்டத்திலையும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தின் உள்பகுதிகளில் கூட மழைப்பொழிவு தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கிற நிலையில் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கிறது. அதாவது திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கூட இந்த மழைப்பொழிவு படிப்படியாக இன்றைக்கு பரவலாகி தீவிரமாக இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா, அதாவது வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் இன்றைக்கு மாலை, இரவு, நாளை அதிகாலை வரைக்கும், அதாவது நாளை காலை வரைக்கும் உள்ள மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக சேலம், தர்மபுரி, மேலும் நாமக்கல், திருச்சி மாவட்டத்தின் வடக்கு பகுதி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் மிக கனமழை பொழிவு தெரிகிறது. குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தோட மேற்கு பகுதி, திருவண்ணாமலை ஒட்டிய பகுதிகள், மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, கடற்கரையை விட உள்பகுதி, அதாவது க ராணிப்பேட்டை மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகளுக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டிய காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், திருச்சி மாவட்டத்தின் வடக்கு பகுதி, நாமக்கல் மாவட்டத்திற்கும் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் நல்ல மழைப்பொழிவு, மிக கனமழைப்பொழிவு தெரிகிறது இன்றைக்கு. மேலும் கடலோர பகுதிகளில் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய கடற் கடற்பகுதியிலிருந்து கடற்கரை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய மழை கடலூர் மாவட்டத்திற்கும் மயிலாடுதுறை மற்றும் புதுச்சேரி, மேலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்திற்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் தீவிரப்படுத்த இருக்கிறது.
இந்த மழைப்பொழிவு படிப்படியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திற்கும் அதையும் தாண்டி கர்நாடக பகுதிக்கும், திருப்பதி உள்ளிட்ட ஆந்திர பகுதிக்கும், சித்தூர், நெல்லூர் மற்றும் திருப்பதி, நெல்லூருக்கு நெல்லூருக்கு வாய்ப்பு குறைவு, உள்ளே வாய்ப்பு இருக்கிறது. கடலோரம் வந்து கொஞ்சம் குளிர்காற்று மிகுந்திருக்கிறது, உள்ளே வெப்பமான பகுதிகளில் அது மழைப்பொழிவு கிடைக்கப்பெற இருக்கிறது. இதன் காரணமாக சித்தூர் மற்றும் குப்பம், நகரி, திருப்பதி போன்ற பகுதிகளில் கனமழை காத்திருக்கிறது இன்றைக்கு மாலை இரவு. அதே போல் பெங்களூரு, கோலாறு தங்கவயல், மைசூர், பெங்களூர் மற்றும் ஈரோடு மாவட்ட பகுதிகள், நீலகிரி மற்றும் திருப்பூர் மாவட்ட பகுதிகள், அதேபோல் கோயமுத்தூர், கரூர், நாமக்கல் மாவட்டத்தின் பகுதிகள், திண்டுக்கல், திருச்சி மாவட்டத்தின் மாநகரம் மற்றும் தெற்கு பகுதிகள், அதேபோல் மதுரை, திண்டுக்கல், கொடைக்கானல் கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு நல்ல மழை காத்திருக்கிறது. அதேபோல் விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் மதுரை போன்ற மாவட்டம், தேனி போன்ற மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இன்றைக்கும் நாளைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. நாளைய மறுதினம் பத்தாம் தேதி, மறுதினம் பதினோராம் தேதி, அதாவது புதன்கிழமை, வியாழக்கிழமை தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தொடரும், தீவிரமாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு பத்தாம் தேதி வரை மழையும், தென் மாவட்டங்களுக்கு பதினோராம் தேதி வரை மழை இருக்கும். தென் மாவட்டங்களில் ரெண்டு நாள், அதாவது ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி கன மிக கனமழை பொழிவு வாய்ப்பு ஒரு சில இடங்களில் தெரிகிறது. ஏற்கனவே மழை பொழிந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மீண்டும் கனமழை வாய்ப்பு தெரிகிறது வரக்கூடிய ஒன்பது பத்து தேதிகளில். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோட அப்டேட்ஸோட இணைந்தே இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பதினோராம் தேதி இந்த சுற்றின் மழைப்பொழிவு விலகும். பன்னிரெண்டாம் தேதி பதின பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து மேகமூட்டத்துடன் கூடிய குளிர் வானிலை மட்டுமே, மழைக்கு வாய்ப்பில்லை, குளிர் மட்டுமே இருக்கும். ஆனால் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் மேற்கு நோக்கி பயணிக்கும். ஆனால் மழைக்கு வாய்ப்பு இருக்காது. வட இந்திய குளிரலை தமிழ்நாடு வழியாக நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கியும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியை நோக்கியும் பயணிக்கும். இதனால் குளிர் மட்டும் வருமே, குளிரை மட்டுமே கொண்டு வருமே தவிர மழை கொண்டு வருவதற்கு உடனடியாக வாய்ப்பில்லை. பொங்கல் நாளிலெல்லாம் கடுமையான குளிர் மட்டுமே இருக்கும், மேகமூட்டத்திற்கு மட்டுமே வாய்ப்பு. அடுத்த மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருந்தாலும் மழைப்பொழிவிற்கு உடனடியாக வாய்ப்பில்லை. ஜனவரி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து தேதிகளில் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும். இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து. ஆனால் பாதிக்கும் மழை அல்ல. இது உதாரண ஒரு முன்னறிவிப்பாக கவனத்தில் கொண்டு அப்டேட்ஸோடு இணைந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அறிவிப்பை தவிர அந்த மழைப்பொழிவு குறித்து ஆய்வறிக்கை தொடர்கிறது. ஆனால் வரக்கூடிய பதினோராம் தேதியோட இந்த சுற்றின் மழைப்பொழிவு முடிவடைந்து பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து குளிர் வானிலை.
இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அதே வானிலை தான் இருக்கும். இருபத்தி மூன்றிலிருந்து லேசான மழை வாய்ப்புக்கு வாய்ப்பு தருகிறது. ஆய்வு தொடர்கிறது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். மீண்டும் அறிவிக்கிறேன், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும் மழை உண்டு. ஆனால் அந்த பகுதியை காட்டிலும் பிற மாவட்டங்களில் அதிக மழை இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும், நீலகிரி உட்பட, கேரள எல்லையோரம் உட்பட, கர்நாடக எல்லையோரம் உட்பட, ஆந்திர எல்லையோரம் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு உண்டு. இனிமேல் தான் பரவலாக இருக்கிறது மழைப்பொழிவு. பெரும்பாலான இடங்களில் கனமழை பொழிவு இருக்கும். தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்தே இருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.